கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரியின் வழக்கு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் நாளை கூடவுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு அரசியல் கிளர்ச்சி ஏற்படும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் கருத்து அம்பாந்தோட்டை வெளியத்தி பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கிடையில் மோதல் சிறுவன் பலி வவுனியா செட்டிக்குளம் மன்னார் வீதியில் காட்டு யானைகளினால் சேதமாக்கப்பட்ட மின்கம்பங்கள் வீடொன்றிலிருந்து வீசிய துர்நாற்றம் மூழ்கப்பட்ட இரு சடலங்கள் பிப்ரவரியில் குறைவடைந்த தனிநபரின் மாதாந்த செலவு வெளியானது புள்ளி விபரம் நிதித்திட்டம் தொடர்பில் தனியார் பதிவாளர்களுடன் கலந்துரையாட இலங்கை முயற்சி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு எதிராக விதிக்கப்பட்ட இடைக்கால தடையுத்தரவு தொடர்பான வழக்கானது இன்று மீண்டும் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது குறித்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தாக்கல் செய்த மனு ஒன்றின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு எதிராக இடைக்கால தடை விதிக்கப்பட்டது மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகிய போதிலும் கட்சியின் தலைவர் பதவியில் நீடிப்பது சட்டத்திற்கு முரணானது என அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் கட்சியின் பதில் பொதுச் செயலாளரால் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் ஆட்சேபனை முன்வைக்கப்பட்டுள்ளது இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் நாளை வவுனியாவில் நடைபெறவுள்ளது கட்சி முகம் கொடுத்துள்ள வழக்குகள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இதில் ஆராயப்பட உள்ளது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தில் நடைபெறவுள்ளதால் அதற்கு முன்னதாக வழக்கு விடயங்களை கையாள்வது தொடர்பில் ஏகோபித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முனைவதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதி ராஜா தெரிவித்துள்ளார் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தன் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுமந்திரன் மற்றும் வடமாகாண சபை முன்னாள் தவிசாளர் சி சிவஞானம் ஆகியோர் இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் பொது வேட்பாளர் விடயத்தை சாதகமாக பரிசீலிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர் இந்நிலையில் இதுகுறித்த உறுதியான முடிவும் இக்கூட்டத்தில் எட்டப்படவுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தலையும் பிற்போடுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு அரசியல் கிளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புள்ளதாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார் எனவே ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக உரிய தகுதியில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என ஈழ புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் வலியுறுத்தியுள்ளார் ஸ்மார்ட் எதிர்காலம் நடமாடும் சேவை மூலம் தொழில் வாய்ப்பு உட்பட பல்வேறு உதவி திட்டங்களை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ளார் மன்னார் மாவட்ட அதிபர் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் விசேட ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது இந்த சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் இந்த நடமாடும் சேவையில் முப்பத்தி ஆறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் கலந்து கொள்வதுடன் பின்தங்கிய மாணவர்கள் மற்றும் தொழில் வேலை வாய்ப்புகளும் குறித்து நடமாடும் சேவையூடாக வழங்கப்பட உள்ளன ஜனாதிபதியின் வழிகாட்டலில் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவின் ராஜாங்க அமைச்சர் ஜெகத் புஷ்பகுமாரின் ஒத்துழைப்போடு ராஜாங்க அமைச்சர் ஹாதர் மஸ்தானின் பங்கு பெற்றதலுடன் எதிர்வரும் இருபதாம் தகுதி மற்றும் இருபத்தி ஓராம் தகுதி மன்னார் நகர பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவுள்ளது எனவே மக்கள் மற்றும் இளைஞர் யுவதிகளை குறித்த நடமாடும் சேவையில் கலந்து கொண்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார் இலங்கையின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் இரண்டாவது மூலாய்வை சர்வதேச நாணய நிதியத்தை நிறைவேற்றுக் குழு பரிசீலிப்பதற்கு முன்னதாக தனியார் பத்திரப்பதிவாளர்களுடன் கலந்துரையாடல்களை தொடர இலங்கை அரசாங்கம் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை அரசாங்கம் அதன் சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் தொடர்பில் பத்திரதாரர்களின் தற்காலிக வழிகாட்டுதல்கள் குழுவின் ஒன்பது உறுப்பினர்களுடன் ஆரம்பகட்ட கலந்துரையாடல்களை இணக்கமின்றி முடித்துள்ளதாக இலங்கையின் நிதியமைச்சகம் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது இந்த வழிநடத்தல் குழு ஒட்டுமொத்தமாக பத்து பெரிய உறுப்பினர்களை உள்ளடக்கியதோடு இறையாண்மை பத்திரங்களின் மொத்த நிலுவைத் தொகையில் 50 வீதத்தை கொண்டுள்ளது இந்த நிலையில் இலங்கையின் நிதியமைச்சர் தனது அறிக்கையில் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் இருந்த போதிலும் மறுசீரமைப்பு விதிமுறைகள் குறித்த உடன்பாட்டுக்கு வருவதற்கு கட்சிகள் தவறிவிட்டதாக தெரிவித்துள்ளது இது சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து கிடைக்கக்கூடிய நிதியில் இலங்கைக்கு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மேலும் பத்திரதாரர்களின் வழிநடத்தல் குழு இலங்கை அரசாங்கத்துடன் கலந்துரையாடல்களை நீடிப்பதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை நிதியமற்றின் அறிக்கை தெளிவுபடுத்தியுள்ளது எனினும் அறிக்கையொன்றை வெளியிட்ட நிதிதான் அமைச்சர் ஷெகாந்த் சோமசிங்க இலங்கை அதிகாரிகள் அனைத்து கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளிலும் நல்ல நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபருக்கு கொண்டுவரப்பட்ட பட்பசையில் போதைப் பொருள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நேற்று பிற்பகல் ஒன்று அளவில் கொழும்பு சிறைச்சாலையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் ஒருவரை பார்ப்பதற்காக பார்வையாளர் ஒருவர் வந்துள்ளார் இதன்போது சந்தேக நபருக்கு கொண்டுவரப்பட்ட பட்பசை டீப்பில் ஹெரோயின் என சந்தேகிக்கப்படும் சிறிய பொது ஐஸ் போதைப் பொருள் என சந்தேகிக்கப்படும் சிறிய பொது ஒன்றும் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன பார்வையாளர்களை சோதனையிடும் பணியில் ஈடுபட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகளால் அதனை சோதனை செய்த போது சந்தேக நபரை கைது செய்தனர் கைது செய்யப்பட்டவர் மட்டக்குளி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரியவந்துள்ளது நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களின் சில இடங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது அத்துடன் மத்திய வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாட்டின் ஒரு நபரின் மாதாந்த செலவு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் பிப்ரவரி மாதத்தில் குறைந்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது அதன்படி நாட்டில் உள்ள ஒருவருக்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து ரூபாய் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான அதிகாரப்பூர்வ வறுமை கோடு அட்டவணையை திணைக்களம் வெளியிட்டுள்ளது அதன்படி இந்த ஆண்டு பிப்ரவரியில் தேசிய நுகர்வோர் விலை குறியீட்டின்படி நாட்டின் பணவீக்கம் முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் குறைந்துள்ளது இதையே வறுமை கோடு குறைவதற்கான முக்கிய காரணங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது இதேவேளை கொழும்பு மாவட்டத்தில் வாழும் ஒருவருக்கு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய மாதாந்தம் பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி எட்டு ரூபாய் தேவைப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது அம்பாந்தோட்டை வெலியத்தை பிரதேசத்தில் இரு இடையில் இடம்பெற்ற மோதலில் தந்தையை கூறிய ஆயுதத்தினால் தாக்கி காயப்படுத்திய கும்பல் மகனை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது இதன்போது பனிரெண்டு வயதுடைய சிறுவனை மேற்படி சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் முப்பத்தி எட்டு வயதுடைய தந்தை படுகாயமடைந்த நிலையில் வெளியத்தை பிரதேச வைத்திய சாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் காணி தகராறு காரணமாக இந்த மோதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது மேலும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பிரதேசத்திலிருந்து தப்பியோடியுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர் களுத்துறை இசு உயன பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் நேற்று இரவு இரண்டு வயோதிப்பு பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது இருவரது சடலங்களும் சிதைந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இருவரும் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக கழுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்தனர் வீட்டிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் பொருசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன கழுத்துறை குற்ற ஆய்வக அதிகாரிகள் மற்றும் நீதவான் ஆகியோர் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளனர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கழுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகிறார் Internet. தேசிய பூங்காக்களுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் அளவு வரலாறு காணாத மாற்றத்தை பெற்றுள்ளதோடு அதனூடாக கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் பெற்றுள்ளது இந்த வருடத்தின் கடந்த சில மாதங்களில் நாட்டின் தேசிய பூங்காக்களை பார்வையிட வந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கமைய யால தேசிய பூங்காவை பார்வையிட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் வந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களுக்கு இடையில் அதிகமான சுற்று வருகை தேசிய பூங்காக்களுக்கு அதிக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மூலம் கடந்த மூன்று மாதங்களில் இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது மேலும் கடந்த வருடத்தை விட இந்த வருடம் தேசிய பூங்காக்கள் மூலம் பெறக்கூடிய வருமானம் அதிகரிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வவுனியா நகரசபை மைதானத்தில் இலங்கை ராணுவத்தினரின் வன்னி சித்திரை புத்தாண்டு நிகழ்வு இடம்பெறவுள்ளது இலங்கை ராணுவத்தின் ஐம்பத்தி ஆறாவது காலாட்படை மற்றும் வவுனியா மாவட்ட செயலகத்தினரும் இணைந்து குறித்த புத்தாண்டு நிகழ்வை நடத்த உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது எதிர்வரும் இருபது நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பமாகும் இப்புத்தாண்டு நிகழ்வில் பல சாகச நிகழ்வுகள் கலாச்சார நிகழ்வுகள் சிறார்களுக்கான சிறப்பு நிகழ்வுகளுடன் போட்டிகளும் இடம்பெறவுள்ளது அத்துடன் மாலை இசை நிகழ்ச்சியும் இடம்பெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது yeah செட்டிக்குளம் மன்னார் வீதியில் அமைக்கப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கம்பங்களை காட்டு ஜாணைகள் அடித்து நொறுக்கி சேதப்படுத்திய சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது வவுனியா செட்டிக்குளம் மன்னார் வீதியில் பரையநாளங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு இரண்டு கிலோமீட்டர் முன்பாக டைரக்ட் மற்றும் மொபிட்டல் தொடர்பாடல் வலையமைப்பினரால் அமைக்கப்பட்ட பதினாறு தொலைத்தொடர்பு கம்பங்களை ஜானைகள் உடைத்து துவம்சம் செய்துள்ளது சம்பவ இடத்திற்கு சென்று திருத்தல் பணிகளை மொபிட்டல் தொடர்பாடல் வலையமைப்பினர் மேற்கொண்டு வருகின்றனர் அண்மை காலங்களாக காட்டு ஜானைகள் மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு நுழைவதும் பயிர் நிலங்களை சேதப்படுத்துவதுமான நிலை ஏற்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது